Kanni ராசியில் பிறந்த நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில பணத்தை ஓடி ஓடி உழைச்சு சம்பாதிச்சுக்கிட்டு இருப்போம். யாருக்காக? நம்மளுடைய நெருங்கிய உறவுகளுக்காக. அவ்வளவு கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிக்கிறதும் அந்த உறவுகளுக்காகத்தான். அதே நேரத்துல பல கஷ்டங்களை அனுபவிக்கிறதும் அந்த உறவுகளால தான். ஸோ உறவுகள் இல்லாம இங்க எந்த ஒரு மனிதனும் இந்த பூமியில வாழ்க்கையை நடத்த முடியாது. ஏதேனும் ஒரு உறவை வைத்துக் கொண்டுதான் இருக்க முடியும். சரி, அப்படிப்பட்ட அந்த உறவுகள் இந்த 2025 உங்களுக்கு எதை கொடுக்க போகின்றன? உறவுகளால் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த 2025 என்ன நடக்க போகுது? அந்த உறவுகளுக்காக நீங்க எதை செய்ய போகிறீர்கள்? குடும்பம் அப்படின்ற ஒரு வட்டத்தில் புள்ளி வைக்க போகும் கிரகங்கள். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் உறவுகளால் ஏற்பட போகும் மாற்றம் மற்றும் ஏற்றம், அதிர்ஷ்டமா ஆபத்தா, லாபமா நஷ்டமா, மொத்தத்துல உங்களுடைய வாழ்க்கை கோலமாக போகுதா இல்ல அலங்கோலமாக போகுதா அந்த உறவுகளால்? ஸோ டீட்டெயிலா பார்க்க போறோம். எந்த உறவால் என்ன நடக்கும், எந்த உறவுக்கு நீங்கள் எதை செய்ய போகிறீர்கள், எதை செய்ய வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு உருவாகும், பார்த்து விடுவோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே Kanni ராசியில பிறந்த உங்களுக்கு rahu ketu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். Kanni ராசியில் பிறந்த நண்பர்களே, Kanni rasi ரொம்ப அன்பையும் காதலையும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ராசினர் தான் அது Kanni ராசிக்காரன் சொல்லலாம். கொட்டி கொட்டி கொடுத்தாலும் காதல் மட்டும் அன்பு மட்டும் போதாது என சொல்லக்கூடியவர்கள், காதலுக்காகவும் அன்புக்காகவும் இயங்கக்கூடியவர்கள் சொல்லலாம். அதே போலதான் மற்றவருடைய உண்மையான அன்பா அல்லது போலியான அன்பா அப்படின்றது மற்றவருடைய மனதையும் பேச்சையும் வச்சே மிக எளிதா எடை போடக்கூடியவங்க. மற்றவருடைய மனசை கரெக்டா எடை போட்டு கணிக்க முடியுமானா அது Kanni ராசிக்காரர்களால முடியும். அப்படி இருந்துமே பல பேரிடம் ஏமாற்றம், துரோகம், சூழ்ச்சியில் சிக்கிக்கொள்ளத்தான் செய்வார்கள். சரிங்களா? சோ யானைக்கும் அடி சறுக்கும் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி Kanni ராசிக்காரர்களுக்கு அது நடக்கத்தான் செய்யும். அதுல இருந்து மாற்று கருத்து இல்லை. சரி, இந்த 2025 உறவுகளுடைய கடமைகள், சில உறவுகள்கிட்ட உங்களுடைய கடமைகள் தீரப்போகுது, கடமைகளை முடிக்க போறீங்க. சில உறவுகளால் லாபங்கள் கிடைக்க போகுது, சில உறவுகளால் நஷ்டங்கள் ஏற்பட போகுது. அப்படி எந்தெந்த உறவுகளால் என்னென்ன நடக்க போகுது இந்த 2025 பார்க்க போறோம். ஸோ இதுல முதல்ல இந்த Kanni ராசிக்காரர்களை பொறுத்தவரை முதல்ல நான் சொல்லக்கூடியது வாழ்க்கை துணை. ஏன்னா இந்த உலகத்துல அம்மா அப்பாவை நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது. இவங்க தான் எனக்கு அம்மா அப்பா வேணும் அப்படின்னு நம்மளால தேர்ந்தெடுக்க முடியாது. இந்த கலர்ல இந்த முக வடிவமைப்புல எனக்கு இந்த குழந்தை வேணும், பிள்ளை வேணும் நம்மளால தேர்ந்தெடுக்க முடியாது. கூட பிறந்தவங்க இவங்க தான் இருக்கணும் அப்படின்றத தேர்ந்தெடுக்க முடியாது. ஆனா வாழ்க்கை துணையை மட்டுமே நம்மளால தேர்ந்தெடுக்க முடியும். அதை மட்டும் கடவுள் நம்ம கையில கொடுத்துட்டார்.
ஏன்னா அந்த வாழ்க்கை துணை மட்டுமே நம்மளோடு இறுதி வரை வாழ்க்கையில் பயணிக்கக்கூடியது. ஆனா அதே வாழ்க்கை துணை நம்மளுடைய பாதி வாழ்க்கையில இடையில தான் வந்து சேரும். ஸோ அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கை துணை இந்த 2025 அந்த வாழ்க்கை துணைக்காக கன்னிராசியில பிறந்தவங்க மெனக்கட போறீங்க. வாழ்க்கை துணைக்காக வேலை மாற்றத்தை செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாக போகிறது. வாழ்க்கை துணைக்காக சில கடன் வாங்கக்கூடிய சூழல் உருவாக போகுது. அதே போல காதலிக்கக்கூடிய நபர்கள், கன்னிராசியில பிறந்தவங்க இந்த காதலிக்கக்கூடியவங்க வாழ்க்கை துணைக்காக கல்யாணத்தை திடீர்னு பண்ணக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகும். ஸோ வாழ்க்கை துணைக்காக வேலை மாற்றம், திடீர் திருமணம், வாழ்க்கை துணைக்காக ஒரு கடன் வாங்கி சில காரியத்தை பண்றதை பண்ண போறீங்க. சரிங்களா? அதே போல மிக மிக முக்கியம் என்னன்னா, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஒரு வேலை வாய்ப்பு அல்லது உடல் ரீதியான சில மருத்துவ பிரச்சனைகள் வரலாம். சரிங்களா? ஆனா அது பெரிய அளவு மேஜரா இருக்காதுங்க, அதனால பயப்படாம இருக்கலாம். ஸோ ஆக மொத்தம் வாழ்க்கை துணைக்காக வேலை மற்றும் கடன், திடீர் திருமண விஷயங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். சரிங்களா? இது முதல் விஷயம். ரெண்டாவது, உங்களுடைய பூர்வீக சொத்து ஏதாவது ஒன்றை இழக்க வேண்டியது அல்லது வீடை மாற்ற வேண்டியது. அது இந்த பூர்வீக சொத்துல பாட்டி வழி உறவுகள் நான் சொல்லலாம், அம்மா வழி உறவுகள் சொல்லலாம். ஸோ அந்த உறவுகளால் இந்த வீடு மாற்றம், வீடு இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வீட்டில் வயதான பாட்டிமார்கள் இருந்தாங்கன்னா அவங்களுடைய உடல்நிலை அக்கறை கவனம் தேவை. மற்றும் குறிப்பிட்டு தந்தையினோட உடல்நிலை கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமா இருக்குது. அவங்களுக்கு ஒரு மருத்துவ செலவு வரும். மற்றும் அரசாங்கம் சார்ந்த சொத்து பிரச்சனைகள் இருந்தா, உங்க குடும்பத்துல யாராவது அந்த மாதிரி கோர்ட்டு கேஸ் போட்டிருந்தா, ஸோ அவர்கள் தான் உங்களுடைய எதிரிகளாக இருந்தா கண்டிப்பா அவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா நீங்க இருக்கணும். சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியா கண்டிப்பா வாழ்க்கை துணையின் மூலமாக அசையாத சொத்துக்கள் கிடைப்பதற்கு yogam உண்டு கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த 2025. ஒண்ணு, உங்க வாழ்க்கை துணைக்கு ஒரு வேலை கிடைக்கும், வருமானம் வரும். அல்லது உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக ஒரு சொத்து, அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி, அவங்களுடைய பங்கு, அவங்களுடைய ஷேர் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதன் மூலம் உங்களுடைய லைஃபுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுடைய பிள்ளைகளுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அடுத்தபடியா கண்டிப்பா இந்த ஒரு நேர காலகட்டத்தில் குறிப்பிட்டு தாத்தா, பெரியப்பா, சித்தப்பா போன்ற உறவுகள் மூலமாக பண ஆதாயங்கள் கிடைக்கும். உங்களுடைய வேலைக்கு அவருடைய உதவிகள் கிடைக்க போகுது. சில பங்குகள், சில ஷேர்கள் உங்களுக்கு அவர்கள் மூலமா கிடைக்க போகுது. பண உதவி அவர்கள் மூலமா உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு நேரத்துல ஃபைனான்ஸ் கொடுக்கல் வாங்கல் அது நடக்க போகுது இந்த 2025. அதே போல உங்களுடைய கடன் பிரச்சனையை அவர்கள் தீர்க்குவதற்கு வாய்ப்பு இங்கே உண்டு. ஸோ அவங்க நேரடியாவோ அல்லது அவங்களுடைய சொத்து பத்துகளோ உங்களுக்கு கிடைச்சி அது மூலமா தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? இது நடக்கும். ஸோ இதுல இன்னொரு விஷயம், பிள்ளைகளுக்காக ஒரு தொழில் தொடங்குறது அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் போன்ற காரியத்தை செஞ்சு முடிக்கிறது அப்படின்றத 2025 கன்னிராசிக்காரங்க செய்வீங்க.
அதே போல பிள்ளைகளுக்கு ஒரு உயர்தர படிப்பு ஏற்படுத்தி கொடுப்பது, பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக இப்பவே ஒரு இன்சூரன்ஸ் இல்லை மற்ற ஏதேனும் முக்கியமான விஷயத்துல பணம் முதலீடு செய்வது போன்றவற்றை இந்த வருஷம் செய்வீங்க. ஸோ அதே போல முக்கியமாக நான் சொன்ன மாதிரி பிள்ளைகளுக்கு திருமணம் மற்றும் தொழில் ரீதியான விஷயத்தை தொடங்கி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. அதே போல பிள்ளைகளுக்கு உண்டான கடமைகளை செய்வீங்க. கடமை, இந்த உறவுகளுக்கு உண்டான கடமைகள் உங்களுக்கு பூர்த்தி ஆகுதுன்னா அது பிள்ளைகள் கன்னிராசிக்காரங்களுக்கு சொல்லலாம். ஸோ இந்த வருஷம் உங்க பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை நீங்க செட்டில்மெண்ட்டாக செஞ்சு முடிச்சிருவீங்க. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்பவே சான்சஸ் இருக்கு. அதே நேரத்தில் அதே பிள்ளைகளால் கண்டிப்பா அசையும் சொத்துக்கள், கார், வண்டி, வாகனம், மொபைல் ஃபோனு, லேப்டாப்பு, உங்களுக்கு அத்தியாவசிய தேவையான எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் அதே பிள்ளைகளால் உங்களுக்கு அன்பளிப்பாக, பரிசாக, கிஃப்டாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சான்சஸ் இருக்கு. சரிங்களா? ஸோ அதுவும் கண்டிப்பான முறையில் கன்னிராசிக்காரர்களுக்கு நடக்கும். இதற்கு அடுத்தபடியா தாய் வழி மூலமாக தங்க நகைகள் அல்லது வாழ்க்கை துணையின் மூலமாக தங்க நகைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கிறது இந்த வருஷம். அந்த விதத்துல ஒரு லாபங்கள் கண்டிப்பான முறையில் இருக்குதுங்க. சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியா கண்டிப்பா நான் சொன்ன மாதிரி இந்த அரசாங்க சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வழக்கப்பட்ட சொத்துக்கள் பிரச்சனை, அதை தொடங்கி இருக்கக்கூடிய உங்களுடைய உறவுகள், அந்த உறவுகளிடம் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்கிறது நல்லது. அதை நம்பி உங்களுடைய பணத்தை நீங்க அவங்ககிட்ட கொடுக்கறது பண இழப்பு சொத்துக்களுக்காக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ அதுல எப்போதுமே கவனத்தையும் கொஞ்சம் சிக்கனத்தையும் கடைபிடிச்சிக்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு நல்லது. சரிங்களா? ஸோ மற்றபடி வேற எந்த விதமான பெரிய உறவுகள் மூலமாக பெரிய பாதிப்புகளோ கன்னிராசிக்காரங்க இந்த 2025 இல்லை. மற்றபடி பயப்படாம நீங்க இருக்க முடியும். மேலும் இந்த ஒரு நேரத்தில் 2025 புதிய உறவு கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா அமையும். அறிமுக உறவு ஒன்று புதிய வரவாக கிடைக்கப் போவது உறுதி. அது ஒன்று Kulanthai bakiyam அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையாக இருக்கலாம், அல்லது புதிய நண்பர்களாக இருக்கலாம், தொழில் பார்ட்னர்ஷிப்பா இருக்கலாம். ஆனால் அவர்கள் மூலமாக நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமாங்க அப்படின்னு கேட்டா மிக மிக நல்லது. உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய அர்த்தமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையின் பாதை மாற்றுபவர்களாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு உறவு உங்களுடைய வாழ்க்கை நுழையுகின்ற பொழுது நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக மாறும். கன்னிராசிக்காரர்களுக்கு அர்த்தமுள்ளதாக பயணிக்க போகிறது உங்களுடைய வாழ்க்கை. ஆக மொத்தம் இந்த உறவுகளால் 2025 கண்டிப்பா கன்னிராசிக்காரர்களுக்கு பெரிய ஒரு நிம்மதி கிடைக்கும். தேவையில்லாத உறவுகள் விலகுவார்கள், தேவையான உறவுகள் இனி பழகுவார்கள். கண்டிப்பா கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு நன்மை நடக்கும். மேலும் இந்த உறவுகளால் ஒரு பிரச்சனை, ஒரு கஷ்ட நஷ்டம், துரோகங்கள் மற்றும் கண்ணீர் கவலை இதெல்லாம் ஏற்படாமல் இருக்கணும்னா அந்த கன்னிராசிக்காரங்க கண்டிப்பா ஸ்ரீரங்கம் போகணுங்க. ரங்கநாத பெருமாளை வெள்ளிக்கிழமை என்று தரிசனம் செய்வது, அதுவும் ரங்கநாதருக்கு நடக்கக்கூடிய அர்ச்சனைகள், அபிஷேகங்கள் போன்ற விஷயத்தை விரும்பினால் பார்ப்பது மிகப்பெரிய அளவு உங்களுக்கு உறவுகளால் ஏற்படும் பிரச்சனையிலிருந்து காப்பாற்றும். சரிங்களா? ஸோ இந்த ஒரு வழிபாடை தவறாம நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ மற்றபடி பயப்படாமல் இருக்கலாம். ஸோ நல்லது. நாம் இன்றைய கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலன்களை பற்றி பார்த்து இந்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.